அஞ்செழுத்து இல்லைங்களா? மகா வாக்கியம்னாலும் ஒன்று தான், பெரும்பெயர்னாலும் ஒன்று தான், அஞ்செழுத்துனாலும் ஒன்று தான். இதையெல்லாம் விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னா தான் மாபாடியத்தை படிக்கணும். அங்கே சொல்லுவார், மகா வாக்கியம் பெரும்பெயர் அஞ்செழுத்து எல்லாம் ஒரு சொல் தன்மைத்து, எல்லாம் ஒரு பொருளை சொல்கிறதான். மகா வாக்கியம் வேற, அஞ்செழுத்து வேற, பெரும்பெயர் வேற இல்லை. நீங்கள் முருகாற்றுப்படையில் படிக்கும்போது பெரும்பெயர் முருகா அப்படின்னு படிச்சிருப்போம். எல்லாம் நீங்கள் முருகாற்றுப்படை சில பேர் படிப்பீங்க. அதில் பெரும்பெயர் கடவுள் முருக. அப்போ முருக என்கின்ற நாமமும் பெரும்பெயர் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள அகார உகாரம் அகாரம் என்று சொல்லக்கூடிய மூன்று இருக்குது. இந்த அகார உகாரம் அகாரம் என்று சொல்லக்கூடிய மூன்று சேர்ந்ததுக்கு பேர் தான் பெரும்பெயர் இல்லை. அப்போ மகா வாக்கியம் அஞ்செழுத்து இது எல்லாமே ஒரு சொல், அதாவது பெரும் எல்லா பொருளும் திரண்டு கூடி இருக்கக்கூடிய ஒரு பெயர். அந்த பெயருக்கு பேரு பெரும்பெயர் எனப்படும் ஒரு வார்த்தை ஆகிய மகா வாக்கியத்தின் பொருள். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தைங்கிறத சிவாய நம மணிவாசக பெருமான் நம்ம திருவாசகத்தை சொல்றார்ல, மன்ன என்னையோர் வார்த்தையுள் படுத்து புற்றுமாய் மரமாய் புனல்காலே உண்டியாய் மண் மன்ன வற்றி யாரும் மன்னனின் மலரடிகானா மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்தினாய். என்னை என்ன பண்ண, ஒரே வார வார்த்தையில என்னை வந்து உனக்கு அகப்படுத்திட்ட. அந்த ஒரு வார்த்தை என்ன? சிவாய நம. அவரே அதுக்குள்ள சொல்றார், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். அப்ப மன்ன என்னையோர் வார்த்தையில் படுத்துனா இறைவன் குருநாதனாக வந்தார். மணிவாசக பெருமானுக்கு அந்த வார்த்தையை சொன்னார். அந்த ஒரு வார்த்தைங்கிறதும் பெரும்பெயருங்கிறதும் மகா வாக்கியம் என்பதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையாகிய மகா வாக்கியத்தின் பொருளாய் விளங்கும். அதுக்கு பொருளாய் இருப்பவர் யார்? முதற்கடவுள். அந்த முதற்கடவுளின் திருவருளால் மேற்கூறிய சீவான்மா பரமான்மா என்ன இரு பொருள்களின் சிறப்பியல்பை அனுபவத்தால் கண்டு உணர்ந்து. மோ மேலே எப்படி உணர்ந்தோம்? பரமான்மா சீவான்மான்னு ஒன்று இருக்குதுங்கிறத அனுமானத்தினால் என்னங்க அப்படியே நம்பிக்கையே நான் அந்த மதில் மேலே பூனையாவே ஓடிட்டு இருப்போம். சாமி இருக்கிறாரு, சாமி இருக்கிறாரு, சாமி இருக்கிறாரு, உயிர்னு ஒன்று இருக்குது, இந்த ரெண்டு வேற வேறங்கிறது அப்படியே படிப்பறிவிலேயே போயிட்டு இருக்கோம் சரிங்களா? எப்போ அஞ்செழுத்து ஜபம் வருகிறதோ, அஞ்செழுத்தை நாம் சாதனை செய்ய தொடங்குறோமோ, அந்த சாதனை என்ன செய்யும் கேட்டீங்கன்னா அதை அனுபவத்தில் கொண்டு வந்து சேர்த்திரும் இல்லை. அப்போ அனுபவத்தினால் கண்டுங்கிறதுக்கு வேறு, ஆராய்ச்சியினால் காண்பது என்பது வேறு. அதைத்தான் இங்க சொல்றார், அனுபவத்தால் கண்டுணர்ந்து அதன் பின்பு. அதனால் என்னாச்சு? அதன் அந்த அனுபவ இப்போ ஆராய்ச்சியினால கண்டதுனால என்னாச்சு?
ஆ- ஆணவ மலம் விட்டு நீங்கணும் நீங்கணும், அது ஒரு பயன் அங்க. இப்போ அனுபவத்தினால கண்டதுனால என்ன பயனுங்கிறத சொல்லணும் இல்லையா? அதை சொல்றார். மயர்வு அற, மயர்வறனா ஆணவ மலத்தின் வாசனை காரணமாக ஏற்படும் மயக்கம் அறவே நீங்கிய சிவானுபவ பெறுதல் பொருட்டு. மயர்வு அறனா ஆணவ மலத்தினுடைய வாசனை காரணமாக ஏற்படும் மயக்கம் அறவே நீங்கி சிவானுபவம் பெறுதல் பொருட்டு. கொஞ்சம் அந்த இடத்துல நிறுத்தி வாங்கிக்கிங்க. முதல்ல ஆராய்ச்சி அறிவினால நமக்கு க- நடந்தது என்னாச்சு? ஆணவ மலம் ஒன்று உண்டு. ஆணவ மலத்தின் காரணமாகத்தான் இறைவன் வேறு நாம் வேறு. அவன் அதனால இந்த ஆணவ மலத்தை விட்டு நீங்கினாத்தான் நமக்கு துன்பம் நீங்குன்ட்டு ஆணவ மலத்தை விட்டுறணும்னு வெட்டுறோம். ஆணவ மலம் விட்டாலும் சிவத்தை பெற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆணவ மலத்தினுடைய வாசனை தொத்திக்கிட்டு வரும். பெருங்காய டப்பால வச்ச பெருங்காயம் எடுத்த பிறகும் வாசனை தொடர்வது போல ஆணவ மலம் என்பது நாம் செ செயலால் விட்டிருப்போம். ஆணவ மலம் இப்போ நாம் அதெல்லாம் விடலை, என்னை சொல்கிறேன். ஆணவ மலத்தை செயலால் விட்டிருப்போம். சரிங்களா? செயலால் என்னங்க, எங்கேயும் நம்மளை முன்படுத்திக்க கூடாது, நாம் போய் எதுக்கு எடுத்தாலும் நான் தான் செய்கிறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் நடவடிக்கையிலாலும் சொல்லினாலும் செயலாலும் நீங்கியிருப்போம். அறிவுக்குள்ளே நீங்கி இருக்குமா? அறிவுக்குள்ளே பாரேன், நாம் தான் உங்களுக்கு இதெல்லாம் சொன்னோம், நம்மளை கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் செய்கிறாங்க பார்த்தியா அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே போய் கேட்கும். சரிங்களா? கேட்டதுன்னா ஆணவ மலம் வாசனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம ஆணவ மலம் நீங்கினவங்களே இல்லை. சரிங்களா? இப்போ இப்போ இந்த இடத்துல நாமன்னு சொல்லலை, என்னை மட்டும் தான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு உங்களுடைய தவம் எப்படி அப்படி ஆணவ மலம் இன்னும் நம்ம இடத்துல நீங்கவே இல்லை. இனி ஆணவ மல வாசனை நீங்குவது எக்காலம்? சரிங்களா? உள்ளுக்குள்ளே சில எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும்னா, சரிங்களா, ஒரு பொருளை சாப்பிட வேண்டாம்னு விட்டாச்சு. புரியுங்களா? ஆணவ மலம் ஒரு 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 புள்ளி சதவீதம் நீங்கி இருக்கனால தான் விட்டுருக்குறோம். எப்போ எனதுங்கிற ஒரு பொருளை நாம் ஒரு சதவீதம் விடுறோமோ அப்பயே யானுங்கிற பொருளை யானுங்கிறத ஒரு சதவீதம் விட்டு நிற்கிறோன்னு அர்த்தம். இந்த எனதுங்கிறதே எதனால் வந்தது? யான்கிற நினைப்பினால் வந்தது தான். எனதுன்னு எனக்கு என்னென்னலாம் இருக்குதோ அது நான்கிற ஒருத்தர் இருக்கிறனால தான் எனக்கு வருது. புரியுங்களா? நான் இன்னாரு, சரிங்களா? நான் இன்னாருன்னு சொல்லி நினச்சிக்கிட்டா என்ன ஆகுது? எனக்கு இன்னாருடைய சொந்தம் இது, இன்னாருடைய உறவு இது, இன்னாருடைய சொத்து இது, இதெல்லாம் வருதா? இப்போ நான்கிற நினைப்பே நீங்குகின்ற பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த எனது என்ன ஆகுங்க? அத்து போயிடும். ஆனால் நான்கிறது அப்படி விட்டு நிற்குமா? நிற்க. வாங்க சாமி. நான்கிற நினைப்பு அப்படி விட்டு நிற்குமான்னு கேட்டால் விட்டு நிற்காது. நான் என்கின்றது எளி அந்த ஆணவ மலம் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு நிற்காது. எந்த செயலை செய்தாலும் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்னு வெளிப்படுத்திட்டு இருப்போம். வெளிப்படுத்துறத கூட வெளிப்படுத்தாமல் நிற்கலாம். ஆனால் ஆணவ மலம் வாசனை என்ன பண்ணும்? உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம தானே இதை செய்தோம், நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்காம விட்டாங்க பார்த்தியா அப்படின்னு அறிவுக்குள்ள என்ன பண்ணும்? கெட்டு கொண்டு இருக்கும். அன்பர்கள், ஒரு நிமிடம். ஐயா அவர்கள் அவருடைய திருமகனாருக்கு திருமணத்திற்காக.